சென்னையில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த இருபத்தி இரண்டு அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் நவீன். வணக்கம் நவீன், இந்த செய்தி தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது சென்னையின் முக்கிய பேருந்து நிலையமான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே நோ பார்க்கிங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ரெண்டு அரசு பேருந்துகளுக்கு அபராதம் போலீசார் வந்து விதித்திருக்கிறார்கள். அதாவது தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. இங்கிருந்து வெளியேறும் பேருந்துகளும் அதே போல தென் மாவட்டங்களில் வரக்கூடிய பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எதிரே உள்ள சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நிறுத்தி வைக்கப்படுவதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக காவல்துறையினர் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த பகுதிகளில் வந்து பேருந்துகளை பேருந்து பேருந்துகளை வந்து நிறுத்தக்கூடாது என எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் அந்த எச்சரிக்கையும் மீறி தொடர்ந்து அரசு பேருந்துகள் இந்த பகுதியில வந்து நிறுத்தி வைக்கப்படுகின்றன. இதனால் வந்து நேற்று நேற்று மற்றும் இன்று ஆகிய இரு தினங்களில் வந்து போக்குவரத்து போலீசார் இந்த அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கும் பணிகளில் வந்து ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக நேற்றிலிருந்து இன்று வரை சுமார் இருபத்தி இரண்டு அரசு பேருந்துகளுக்கு வந்து இந்த அபராதமானது விதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஆயிரம் ரூபாய் வரை அபராதமானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் வரக்கூடிய, அதாவது மாதவரம் நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகள் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் எதிரே பேருந்தை நிறுத்தி பயணிகளை வந்து இறக்கி விடுகின்றனர். இதன் காரணமாக இந்த பயணிகள் வந்து பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு கடும் சிரமமானது ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த பகுதிகளில் வந்து அரசு பேருந்துகள் நிறுத்தப்படுவதால் அடிக்கடி கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் இந்த பணிகள் வந்து துவங்கியிருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து காவலர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி நவீன் உங்களுடைய தகவல்களுக்கு.
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.